ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த recent ஆக சில வருஷங்களாகவே பிரபலங்களுடைய விவாகரத்து அப்படின்ற விஷயம் அதிகமாகவே ஆகிட்டு போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா recent ஆக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், சமந்தால ஆரம்பித்து இப்போ நம்மளோட தனுஷ் சார் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா divorce அப்படின்ற விஷயம் மாறி மாறி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னொரு நடிகரும் இவங்களுடைய லிஸ்ட்டில் இணைய போகிறாரான்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய ரவி, அதாவது jayam ravi அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி சொன்னாலே ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இவங்க விவாகரத்து வாங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அதுக்கான அப்டேட் பின்னணி என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. jayam ravi இவருடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படம் ஜெயம் நடிச்சிருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆகி கூட கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சூப்பராகவே சினிமா லைஃப்பில் சூப்பராக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். பெருசாக சர்ச்சைகள் யார் கூடயும் வந்தது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 2009 வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காதல் திருமணம் பண்ணியிருப்பாங்க, aarti ravi அப்படின்னு சொல்லலாம் இவருடைய ஒய்ஃப். அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்திலே இவங்க லவ் பண்ணுறது வெளியே யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக மோஸ்ட்லி இவங்க காருக்குள்ளேயே தான் இருந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட லவ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சீக்கிரட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவெடுத்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு தெரிய வச்சு அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமும் பண்ணியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட்டடாக இருக்கக்கூடியவங்க தான். அதாவது நம்மளுடைய jayam ravi சார் இருக்கட்டும், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரொடியூசரோட பையன் அப்படின்ற ஒரு ஃப்ரேம் இருக்குது. அதே மாதிரி aarti ravi இவங்களுடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஜெயம் சாருடைய, அதாவது jayam ravi சாருடைய சைரன் படத்தோடைய ப்ரொடியூசர்னு கூட சொல்லலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்காங்களாம். இந்த மாதிரி ஒரு சில படங்கள் நல்லா ஓடி இருக்குது, ஒரு சில படம் ஃப்ளாப் ஆகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய சொந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஜெயம் ரவிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்களாம் ஆர்த்தியோடைய அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையில் இவங்க பொன்னியின் செல்வன் என்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோனிய தொடர்பு பற்றி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பேசப்பட்டு இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா jayam ravi சைடில் இருந்து குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி divorce வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஆனால் aarti ravi கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் இந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்ற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 21 வருஷம் ஆயிடுச்சு. அதில் வந்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காதல் என்பது வார்த்தையே இல்லை வாழ்க்கை அப்படின்ற இந்த ஒரு லைனையும் மென்ஷன் பண்ணி போயா போயா அப்படின்ற ஒரு சாங்கும் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த divorce அப்படின்ற விஷயங்கள் ரூமர் தான் தவிர உண்மை கிடையாது அப்படின்ற விஷயத்தை aarti ravi அவங்க சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. ஸோ வரப்போகிற நாட்களில் வேறு என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, இதுக்கான அப்டேட் என்னன்ற விஷயத்தை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.